Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. நீ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டங்க்ஸ்டன் சுரங்கம் மதுரையில் ஓப்பன் பண்ணுறதா இருந்துச்சு. அது ஆரம்பத்துலேருந்து கடைசியில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதோட ஃபுல் ஹிஸ்ட்ரி லைட்டாக பார்க்கலாம். ஓகே, டங்ஸ்டன்னா என்ன முதல் அதை பார்க்கலாம். டங்ஸ்டன்னா வேறு ஒன்றும் இல்லை, இரும்பு மாதிரி அது ஒரு உலோகம் தான். தங்கம், இரும்பு இந்த மாதிரி ஒரு நார்மல் உலோகம் தான். ஆனால் பட் இரும்போட சரியான ஸ்ட்ராங்கான மெட்டீரியல். இதை எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ராக்கெட், துப்பாக்கி, இது போக அந்த காலத்தில் முத முதல்ல டங்க்ஸ்டன் வச்சு தான் விளக்கை கண்டுபிடிச்சாங்க. அதாவது எதுக்கு இது போக அறுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ஒரு மெட்டல், இரும்பு மெட்டல் ஏதாவது ஷார்ப்பாங்க, ஷார்ப் பிளேடுக்கெலாம் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அது வந்து அவ்வளோ இந்த மெட்டீரியல் வந்து அவ்வளோ அவ்வளோ ஸ்ட்ராங்கானது, இரும்போட சரியான ஸ்ட்ராங்கானது. இரும்பை வெட்டுறதுக்கு இந்த டங்க்ஸ்டன் கம்பி தான் அந்த அதுதான் யூஸ் பண்ணுவாங்க, ஷார்ப் பிளேடு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால இது வந்து நீடு அதிகம் வேர்ல்டு வைடாக வந்து ஒரு பாம், இது ராக்கெட் சரி, ஒரு துப்பாக்கி சரி, எல்லாமே இதெல்லாம் மேக்ஸிமம் வந்து ஸ்ட்ராங்காக செய்கிறதுக்கு எல்லா மெட்டீரியலுமே இதை யூஸ் பண்ணுறதுனால இது வந்து வேர்ல்டு வைடாக டிமாண்ட் அதிகம். இது மேக்ஸிமம் உலகத்தில் எங்கே அதிகமாக கிடைக்கும் பார்த்தீங்கன்னா சைனா தான் கிடைக்குது. நம்ம இந்தியா மேக்ஸிமம் வந்து சைனாட்டிருந்து இம்போர்ட் தான் அதிகமாக பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இந்தியாவில் கொஞ்சம் மைனிங் பண்ணுறாங்க, ஒரு சில இடத்துல பண்ணுறாங்க. எங்கெங்கே பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், ஆந்திர பிரதேசம், கர்நாடகா. இப்போ தமிழ்நாட்டில் அந்த டங்க்ஸ்டன் கம் அந்த சொர இது இருக்கிற மெட்டீரியல் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க, மதுரையில் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. ஸோ அதனால சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அந்த அந்த சுரங்கத்தை ஓப்பன் பண்ணாலும் பிளான் பண்ணி ரிசர்ச் பண்ணிட்டு எல்லாமே பண்ணிட்டாங்க. பட் ஆனால் அந்த ஊர் மக்களுக்கு அந்த நியூஸ் தெரிஞ்சிருச்சு. மக்கள் இந்த சுரங்கம் வந்தால் நம்ம சுற்றுச்சூழ்நிலையை பாதிக்கும், நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் நம்ம குழந்தை, பிறவாழ் உயிரினங்கள், சுற்றுச்சூழல் எல்லாமே பாதிக்கும்னு சொல்லிட்டு மக்கள் யோசித்தாங்க. ஒரு சில ஒரு மக்கள் போராடுறதுக்கு கவர்மெண்ட்டை பெர்மிஷன் கேட்டாங்கன்னா கவர்மெண்ட்டு பெர்மிஷன் கொடுக்கல போராடுறதுக்கு. பட் ஆனால் மக்கள் வந்து ஒவ்வொரு ஊராக சேர்ந்து சேர்ந்து ஒரு பெரும் கூட்டமே சேர்ந்து அகேன்ஸ்டாக ஊர்வலமாக போய் பெரிய ஸ்ட்ரைக்கே பண்ணாங்க. ஸோ இதனால கவர்மெண்ட் ரெண்டு ஸ்டேட்டும் சரி சென்ட்ரலும் சரி ஒரு மக்கள்கிட்ட ஒரு பெரிய எதிர்ப்பு வந்துருச்சு. ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட் முதல்ல நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து முதல்ல அலோவ் பண்ண முடியாதுன்னு ஓப்பனாக இருந்துட்டாங்க. இப்போ மக்கள் எதிர்ப்பும் வந்தனால ஸோ சென்ட்ரல் வந்து இந்த ப்ராஜெக்ட் டோட்டலாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு பெரிய ஹாப்பியான நியூஸ். என்ன ஒரு ஹாப்பினா, போன வட்டம் ஸ்டெர்லைட்டில் ஸ்ட்ரைக் பண்ணி ஏற்பட்ட மக்களை கொன்று அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணாங்க. பட் ஆனால் அந்த அளவுக்கு போகாமல் மக்களோட கோரிக்கை ஏற்று கவர்மெண்ட் பண்ணது ஒரு பெரிய ஒரு ஹாப்பி நியூஸ். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.